இப்படி ஒரு பாம்பு தக்காளியை கடிக்க மாதிரியான ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு இந்த வீடியோவை என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பி இப்போ ஒரு காய்கறியை வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு இந்த மாதிரியான தக்காளி எல்லாம் கடிச்சு வந்துச்சுன்னா அதை நம்ம சாப்பிட்டு நமக்கும் அந்த விஷம் பரவி நம்ம இறந்து போடுறது கூட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு கேட்டுருந்தான் இதில் உண்மை என்னன்னா காரணிகோன்னு சொல்லுவோம்ல ஊனு நிகழ் அப்படின்ட்டு அதுல அந்த சிங்கம் புளி இதெல்லாமே வரும் இந்த சிங்கம் புளி எல்லாம் கூட சில நேரங்களில் கெர்வி மாறும் அதாவது புல்ல சாப்பிடும் அதோட டைஜஷனுக்காக புல்லலாம் சாப்பிடும் ஆனால் தாவர உணவையே சுத்தமாக சாப்பிடாம முழுக்க முழுக்க மற்ற உயிரினங்களை இல்லைன்னா அந்த உயிரினங்களோட முட்டையை இந்த மாதிரி உயிரினங்களை மட்டுமே சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம் இந்த உலகத்தில் இருக்குன்னா அது பாம்பு தான் எந்த ஒரு வகை பாம்புமே எந்த ஒரு வகையான தாவரத்தையும் சாப்பிடவே சாப்பிடாது அதுங்க சின்ன சைஸ்ல இருந்துச்சுன்னா பூச்சில தொடங்கி பெரிய சைஸ்ல இருந்தா பெரிய பெரிய ஆடு மான் இந்த மாதிரி வரைக்கும் மலை பாம்புலாம் இந்த மாதிரி வரைக்கும் ஊனுமியாக மட்டுமே இருக்கிறது பாம்புகள் தான் அப்படி இருக்கும்போது இந்த பாம்பு என் தக்காளியை கிடைக்குதுன்னா அந்த வீடியோ நல்லா ஒத்து பாத்தீங்கன்னா தெரியும் அந்த பாம்புக்கு மேலே ஒரு கட்டையை வச்சு அழுத்தி பிடிச்சிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு தோட்டம் பார்த்ததுக்குள்ள அந்த பாம்பு வந்துருச்சு போல அது ஒரு கண்ணாடி வீரியன் பாம்பு கடுமையான விஷம் நிறைஞ்ச பாம்பு தான் அது அதை ஒரு கட்டையால அழுத்தி ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்காரு அவரோட காலுமே அந்த வீடியோல பின்னால தெரியுது பாருங்க அவர் அதை பிடிச்சோடனே எந்த ஒரு பாம்புமே ஒரு இக்கட்டான சூழல்ல சிக்கிக்கிச்சு நம்ம தப்பிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு கண்டிப்பா கடிக்கும் நீங்க ஒரு பாம்பை மிதிச்சிட்டீங்கன்னா தான் கடிபடுறது அப்போ அது கடிக்கும் அப்போ அந்த பாம்புக்கு எது வாட்டமா சிக்கிச்சுன்னு பார்த்தா பக்கத்துல இருக்க அந்த தக்காளி பழம் தான் அதனால அந்த தக்காளியை போட்டு அது கடிக்குது இதை நிறைய பேர் பரப்பிட்டு இருக்காங்க இன்னும் சொல்ல போனா வாழைப்பழத்தை கூட சாப்பிடாதீங்க அது ஒரு சின்ன ஓட்டல் கூட சாப்பிடாதீங்க அப்படின்னா பரப்புறாங்க எந்த ஒரு பாம்பும் எந்த ஒரு காய்கறியோ பழத்தையோ போய் இப்படி கடிக்கிறது இல்லை